Hello friends, Mr Vot Tamil. ஆணவத்தின் உச்சியில் இருக்காரு காளி வெங்கட். மெட்ராஸ் மேட்னி பட விழாவில் ரமேஷ் திலக் அதிரடி பேச்சு. குட் நைட் டூரிஸ்டர் ஃபேமிலி என தொடர்ந்து நல்ல கதாபாத்திரங்களை நடித்து வரும் ரமேஷ் திலக்குக்கு தனியாக ஒரு ரசிகர் வட்டாளமே உருவாகியிருக்கு. காளி வெங்கட் ஹீரோவா நடிச்சிருக்கக்கூடிய மெட்ராஸ் மேட்னி பட விழாவில் பங்கேற்ற அவர் காளி வெங்கட் ஆணவத்தின் உச்சியில் இருக்காரு அப்படின்ட்டு ஒட்டுமொத்த அரங்கத்தின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்திருக்காரு. ரமேஷ் திலக் போல நடிகர் காளி வெங்கட்டும் தமிழ் சினிமாவில் சிறிய சிறிய கதாபாத்திரங்கள்ல தனது திறமையை வெளிப்படுத்தி காமெடி நடிகராகவும் குணச்சித்திர நடிகராகவும் மாறிய நிலையில அடுத்ததா ஹீரோவா களமிறங்க காத்திருக்காரு. கார்த்திகேயன் மணி இயக்கத்துல காளி வெங்கட் மற்றும் பாரதி கண்ணம்மா சீரியல் புகழ் ரோஷினி நடித்திருக்கக்கூடிய மெட்ராஸ் மேட்டனி திரைப்படம் விரைவில் திரைக்கு வர இருக்கு. காளி வெங்கட்டின் நண்பன் ரமேஷ் திலக் காளி வெங்கட்டை வஞ்ச புகழ்ச்சி அணியில புகழ்ந்து தள்ளி இருக்காரு. மேடை ஏறி பேசும் பொழுது கண்டிப்பாக மெட்ராஸ் மேட்னி படம் பிளாக் பாஸ்டர் வெற்றியை பெறும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அந்த படத்தை நான் பார்க்காமலேயே எப்படி சொல்றேன் என்றால், சில படங்களை எடுத்து முடித்து விட்டு அந்த படத்தில் நடித்தவர்களை ரியாக்ஷனை பார்த்தாலே கண்டுபிடித்து விடலாம். பம்பிக் கொண்டே இருந்தால் படம் சரியாக வரவில்லை என்று முடிவு செய்து விடலாம். ஆனால் காளி வெங்கட்டை கடந்த சில வாரங்களாக பார்க்கிறேன், ஆணவத்தின் உச்சியிலே இருக்கார். ஒரு கம்பீர தோரணையில கெத்தாவே பேசிட்டு வராரு. அதன் மூலியமா இந்த படத்தின் மீது எந்த அளவு நம்பிக்கை வச்சிருக்காரு என்பது தெரிஞ்சு விட்டது என தனது பாணியிலேயே நகைச்சுவையாய் பேசியிருக்கார். மேலும் காளி வெங்கட்டிற்கு நோபல் பரிசு தர வேண்டும் என்று அவர் கோர்த்து விட்டு சென்றிருக்காருங்க.
அண்ட் சார், இந்த படம் பிளாக் பஸ்டர், don't worry. நான் ஷோராக சொல்கிறேன், இந்த படம் பிளாக் பஸ்டர். ஏன்னா நான் இன்னும் படம் பார்க்கல. இதற்கான மூன்று காரணங்கள் நான் சொல்கிறேன். ஒன்று, எஸ்ஆர் பிரபு சார் வாங்கியிருக்காரு. ஏன்னா கதைக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து ஒன்று வாங்குவாங்க. செகண்டு, நாங்களே ட்ரெய்லரையும் பார்த்தோம், சாங்ஸும் கேட்டோம், எல்லாமே ரொம்ப அபாரமாக இருந்தது. மூன்றாவது, ஒரு படம் நம்ம ஷூட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கான டப்பிங் வேலைகள்லாம் முடிச்சுட்டு நல்ல ஒரு படம் பண்ணியிருக்கோம்னா நம்மளுடைய பாடி லாங்குவேஜ்லேயே நமக்கு தெரிஞ்சிரும் என்ன நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு. நான் காளி வெங்கட் சார் கூட ஒரு 1.5 மாசமா டிராவல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக. ஆணவத்தின் உச்ச கட்டத்தில் சுத்திக்கிட்டு இருக்காரு. அதாவது என்ன இப்படிதான் இருக்காரு. என்னடா அப்படின்னா, இல்லை மெட்ராஸ் மேட்னி, சரி சரி, அப்போ படம் பிளாக் பஸ்டர், அதனால இப்படி இருக்காரு போலன்றதுக்காக. அண்ட் இன்னும் எனக்கு ரொம்ப நெகிழ்ச்சியா இருக்கிறது என்னன்னா, இவர் வாழ்ற இந்த நாட்கள்ல நம்ம வாழும்போது நமக்கு அந்த வாழ்க்கை ரொம்ப அர்த்தப்படுது காளி சார் இருக்கிற இந்த டைம்ல. ப்ளஸ் ஷூட்டிங் டேஸ்ல காளி சார் இருந்தாருன்னா ஏன் ரொம்ப நல்லா இருக்கும்னா, நீங்க என்ஜாய் பண்ணியிருப்பீங்க, எனக்கு தெரியும். நீங்க காளி சார் இருந்த படங்கள்ல கண்டிப்பா என்ஜாய் பண்ணியிருப்பீங்க. ஏன்னா நம்ம தமிழ் சினிமா ஆரம்பிச்சு ஒரு 5-6 தலைமுறையா டிஜிட்டலுக்கு முன்னாடி ஃபிலிம் எப்படி இருந்தது, அதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது, இந்த எல்லா ஸ்டோரிஸும் ஒரு மூத்த நடிகராக அவர் நமக்கு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஸ்டேஜ் தான்டா, சாரி காளி. ஸோ எல்லா ஒரு அறிவுரையும் நம்ம கொடுத்துட்டே இருப்பார். அந்த காலத்தில் நாங்கள் என்ன சாப்பிடுவோம், நைட்டில் எப்படி தூங்குவோம், அந்த லெவலில் போயிட்டு இருப்பாரு. ஸோ இந்த அறிவுரை இப்போ யாருமே இதெல்லாம் ஷேர் பண்ணுறது கிடையாது. இது ஒரு சக நடிகர்களுக்கு யாருமே அதெல்லாம் கொடுக்கறது கிடையாது. அதை எங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே மிகப்பெரிய நன்றி. சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். காளி, நீங்கள் வந்து கொண்டாடப்பட வேண்டியவர், ஏன்னு உங்களுக்கே தெரியும்.
நான் இது மூலமா ஐநா சபைக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறேன். இந்த வருஷத்துக்கான நோபல் பிரைஸ் காளி வெங்கட் கொடுத்தே ஆகணும். ப்ளீஸ். உங்கள் குழுவிற்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களும் நன்றிகளும். காளி சார் நன்றி சார், ரொம்ப thank you sir, thank you so much sir. கூப்பிடுவேன் இனிமேல்.